1, 2, 3, come on!
Come on, come on.
இறைவா, கடன் வாங்கி கடை நடத்திக்கிட்டு இருக்கேன், நல்லபடியாக வியாபாரம் ஓடணும். என்ன வேணும்? அப்படி சொல்லு, அவ்வளோதான். இந்த.
என்ன இது? இங்கு அனைத்து வகையான முட்டைகளும் கிடைக்கும். அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன கடைக்காரரே, நலமா இருக்கீங்களா?
இது வரைக்கும் இருந்தேன்.
ஏன் இப்படி அழுத்துக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, கரண்ட் போச்சு, அதைத்தான் சொன்னேன்.
ஓகே ஓகே, சரி. முட்டை வகை எல்லாம் இருக்கா?
ஏன் இப்படி சொல்றிய? எல்லா சாமானுமே இருக்கு.
இல்லையே, நான் வேற மாதிரி கேள்விப்பட்டனே.
ஏதோ பாயிண்ட் பிடிக்கிற மட்டும் தெரியுது, ஆனா என்னன்னு தான் தெரியல.
ஒரு பேக் எப்படி எடுத்தாங்க?
இந்தானப்பா.
ஆ, அது அதே அந்த ஏன் மஞ்சள் கலராக இருக்குது? அது அது
இந்தாங்க.
ஆ, இது எடுங்க, சில்லறை.
பாயிண்ட் பறந்தாமே இதைத்தேன் பார்த்தேன். நம்ம எதுவும் சொதப்பி வச்சிருக்கோமோ அப்படி ஒன்றும் தெரியலையே.
டேய், கடைக்காரர் பலமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதே ஸ்பீடில் பாயிண்ட் எடுத்து எப்படியாவது முட்டை, மாவு, தேங்காய் எல்லாத்தையும் வாங்கிடணும்டா.
சரி தம்பி, அப்படி என்னதான் கேள்விப்பட்ட?
இல்லை, ஜாமான் வாங்க வந்தா பாதி ஜாமான் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்புவீங்களாம்ல, அப்படியா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. என்ன வேணும் தான், என்ன வேணும் கேளு, தர்றேன்.
அப்படி போடுற பாயிண்ட் மாடு பதறுதுடா. சரி சரி, எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்னை அலைய விடக்கூடாது.
இல்லை, என்ன வேணும்னு சொல்லுங்க.
நான் கேட்கறது இல்லைன்னா ஏதாவது ஃப்ரீயா கொடுக்கணும், ஓகேவா?
அது எப்படி? அதெல்லாம் இல்லை.
அப்படியா?
அப்ப வேற கடைக்கு போயிடுவேன். போற வழியில என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே புரியும்.
பாயிண்ட் பறந்தாமா, என்னை ஏன்டா இப்படி பதற வைக்கிற? சரி இருங்க கொஞ்சம் வர்றேன். சரிடா ஆறுமுகம், நம்மள்ட்ட எல்லா சாமானுமே இருக்கு, அப்புறம் ஏன் நம்ம பதறணும்? சரி, இவன் போனாவே எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவேன். ஓகேப்பா, நீ கேட்குறத தர்றேன், என்ன வேணும்?
சரி சரி, முட்டை என்ன விலை?
10 வாங்கினா 50 ரூபா, 1 வாங்கினா 5 ரூபா. தம்பி பேசு.
ஓஹோ அப்படியா? சரி, 2 அவிச்ச முட்டை தாங்க.
ஆஹா, மாட்டிட்டோமோ, எல்லா வகை முட்டை கிடைக்கணுங்கிறதுன்னு தப்பா போச்சோ. சரி பரவாயில்ல, சமாளிப்போம். அது எப்படி அவிச்ச முட்டை கிடைக்கும்? அதெல்லாம் கிடையாது.
அப்ப பொரிச்ச முட்டை 2 கொடுங்க.
விடுப்பா ஆளு.
அப்புறம் எல்லா வகை முட்டை கிடைக்கும்னு கொட்டை எழுத்துல எழுதியிருக்கீங்க.
பாயிண்ட் பறந்தாமா, தெரியாம எழுதிட்டேன். அதுக்கு இப்படி எல்லாமா பாயிண்ட் பத்தி பேசுவ?
சரி சரி, நான் கேட்டதுல 2 பொருள் இல்லை, ஒன்றும் பரவாயில்ல. தேங்காய் மட்டும் இலவசமா கொடுங்க.
பாயிண்ட் பறந்தாமா, இனி கூடயே வைக்க மாட்டேன். தேங்காய் எப்படிங்க?
சரிங்க கடைக்காரரே, என்னதாங்க படிச்சிருக்கீங்க? சரியா எழுதணுங்க, இல்லைன்னா எல்லாரும் ஏமாத்திடுவாங்க.
எங்கடா நீ மட்டும் தாட்டா பதற வைக்கிற? நான் 10வது படிச்சிருக்கேன்.
அப்படியா?
என்னப்பா பலமா யோசிக்கிற?
இல்லை கடைக்காரரே, பால்வாடி படிக்கிறேன்னா 10வது படித்த உங்களிடம் எப்படி சந்தேகம் கேட்பதுன்னு யோசிக்கிறேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, 10 நாள் பள்ளிக்கூடம் போற நீங்க 10 வருஷம் படிக்கிற என்று சந்தேகம் கேட்கறதுக்கு தயங்குறீங்க. கேளுங்க சொல்றேன்.
அப்படியா? மீன் தானா வலைக்கு வருது, ஏன் விடணும்? அப்ப சொல்லுங்க. சரி, சொல்லலைன்னா ஏதாவது தரணும்.
இந்த வர்றேன். ஏ ஆறுமுகம், இது நமக்கு தன்மான பிரச்சனை. இவனுக்கு பாயிண்ட் மணிக்கு தான் பிடிக்க தெரியும். அப்படி என்ன கேள்வி கேட்க போறேன்? விடக்கூடாது ஆறுமுகம். பாயிண்ட் என்ன சந்தேகம்னு முத கேளுங்க.
கடைக்காரையா, இந்த தேங்காய் மரத்துல இருக்குதுல்ல, மரத்துல இருந்து எதுக்கியா கீழே விழுகுது என்னன்னு சொல்லுங்கய்யா.
பாயிண்ட்லேயே பாயிண்ட் பிடிக்கிறானே. இளநீரா இருந்தாலும் கீழே தான் விழுகும், தேங்காயா இருந்தாலும் கீழே தான் விழுகும். நீ எதை கேட்கிறான்னு தெரியலையே. சரி, அவன்கிட்டே கேட்டுருவோம், என்ன வேணுமான்னு கேள கொடுத்துருவோம். சரி தம்பி, நீயே சொல்லு.
அதுக்கு ரெக்கை இல்ல, அதனாலதான் விழுகுது.
பரந்தாமா, இவனை எப்படியாவது அனுப்பணும். என்னதே வேணும் சொல்லுப்பா.
சரி சரி, பச்சை மாவு கொடுங்க.
இந்தாங்க பச்சை மாவு.
சரி கடைக்காரரே, பச்சை மாவுக்கும் கடலை மாவுக்கும் என்ன வித்தியாசம்? அதையாச்சும் சொல்லுங்களே.
அதையும் நீங்களே சொல்லுங்க, ஆனா எதையும் தரமாட்டேன்.
ஓகே ஓகே, அதெல்லாம் வேண்டாம். பச்சை மாவுல பச்சை வரும், ஆனா கடலை மாவுல கடலை வருமா?
ஆத்தா, இவன்கிட்ட பார்த்து பத்திரமா இருக்கணும். அப்படியா? சரி சரி.
ஓகே, 2 முட்டை தாங்க, பணம் தர்றேன்.
இந்தாங்க 2 முட்டை, 11 ரூபா விடுங்க.
இந்தாங்க எண்ணிக்கிறங்க, இந்தாங்க எண்ணிக்கிறங்க. அவ்வளோதான், சரியா போச்சு.
என்னப்பா 10 ரூபா தான் இருக்கு, 11 ரூபாயில கேட்டேன்.
11 ரூபா தாங்க இருக்குது, சரியா எண்ணி பாருங்க.
இந்தாப்பா 10 ரூபா தான் இருக்கு, நீயே என்னப்பா.
நான் எண்றேன், நீங்க விட்டதுலேருந்து நான் எண்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா அதுல 5 ரூபா பணம் இருக்குது ஒன்று. 10, 9, 8, 7, 6. 6ஓட 5 சேர்த்தா எவ்வளவு? 11.
இறைவா, சாம்பிராணியெல்லாம் போட்டானே. 10 ரூபாயை கொடுத்துட்டு ஒருத்தன் சாமானை வாங்கி 80 ரூபாய்க்கு சாமானை வாங்கிட்டு போயிட்டான். இவனை ஒருத்தனே நான் சமாளிக்க முடியல, நான் எப்படி கடனை கட்டுவேன்?
என்ன கடைக்காரரே, சாமி கும்பிட்றீங்களா? நீங்களாம் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு செம வாழ்வுத. பாயிண்ட்னா பதறணும், இந்த பரந்தாமங்கிட்ட சிதறணும்.